நீ எப்பட ஊர்ல இருந்து வந்த இப்பதான் வந்ததுமே எங்களை அவுத்திட்டா நீ இருந்த அந்த வீட்டுல நாங்க ஒண்ணுமே சாப்பிட முடியாத உடைச்சது இந்த வேலை போய்கா குரியல என்ன இருக்குன்னு கேட்டான் ஓரும் என்ன இருக்குன்னு நாங்க சொன்னோம் எங்களை குனிய வச்சு ஏறி எடுக்கிறவனு உடைச்சு போட்டாக்கா இடம் இடமாறி போச்சுக்கா வீட்டு வந்ததும் வந்துடும் உடைச்சுட்டேன் இனிமே என்னென்ன எல்லாம் உடைக்க போறியும்

தெரியாம மாட்டிருச்சு ஏய் என்னடா நாங்கடா வருவேன் ஆ அது பந்து மங்காயம் போட்ட அந்த எகிறி மேல வந்துருச்சு களை போட்டு கண்ணு மங்காயன்னு சொல்லுவியா அப்புறம் சம்பளம் கிடைக்காது ஒழுங்கா பொறுக்கு நமக்கு இந்த வேலை சரியா வராது நீங்களே பிடிக்கிங்க வீட்டுக்கு போறேன் போயிடல நீ காசு இல்லாம எங்கள் வீட்டுக்குள்ள போனே என் அக்கா சேர்க்காது உன்ன

பஞ்சாயத்து ஆரம்பிச்சிடலாமா பஞ்சவர்ணா சொல்லு எங்க தோப்புல மாங்கா திரும்ப இந்த ஆளை நான் கையும் கழுவமா பிடிச்சிருக்கேன் எத்தனையோ நாள இந்த மாதிரி நடக்குது பஞ்சாயத்துல இந்த ஆளுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் ஏண்டா பஞ்சவர்ணம் சொல்றதெல்லாம் உண்மையா நீ மாங்கா திருண்ண அது வந்து மாமா என்னோட வெள்ளை பசுமாட்டுக்கு கருப்பு பெயிண்ட் அடிச்சு எருமாடுன்னு சொல்லி ஏன்ட்டே வித்துட்டானுங்க அதுவும் இவாளதான் இருக்கும் புனிய மாத்துக்குள்ள குளிக்கும்போது போது அவ பாவாடையும் சேலையும் காணும் நம்ம தானே எடுத்தோம் எங்க அப்பா கட்டில படுத்திருந்தாரு அவரை கட்டிலோட தூக்கிட்டு போயிட்டாங்க எங்க அப்பா போனா பரவாயில்லங்க அந்த கட்டில கொஞ்சம் வாங்கி கொடுங்களே எனக்கு கல்யாணம் வாங்கி ஆறு மாசம் தான் ஆச்சு அதுக்குள்ள பொண்ணாடி காணாமுங்க பாத்தீங்களா அவனை பஞ்சாயத்து மதிக்காம போறான்

சாஸ்திரம் காம சாஸ்திரம் இதெல்லாம் படிக்கலன்னு சொல்றேன் எவ்வளவு நேரம் இந்த பட்டயம் கொட்டையுமே பாக்குறது ஒண்ணு வர சொல்லுங்க தாயில்லாம பொண்ணுங்க ஒண்ணு உன் பேருந்து பொண்ணு கற்பு கரிசி அப்படி போடு கற்பு கரிசி மாப்பிள்ளை ஒரு தடவை பாத்துக்குமா அப்படியே ஐயாவையும் பாத்துக்க முருகப்பா அடுத்த முகூர்த்தத்துல முடிச்சிருவா இல்ல முடிச்சிருவோம் ஐயா என் தகுதிக்கும் வசதிக்கும் இவ்வளவு பெரிய சம்பந்தம் கிடைக்கணும் நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படி போடு எங்க குடும்பத்துக்கே நீங்க தான் குலதெய்வம் என்னப்பா நீங்க முருகேனா நான் மயிலு அதான் வைக்கமா இல்ல எருமே உண்மைத்தான் பாத்துக்கிட்டு இருந்தேன்

நாங்கதான் மாங்காயை திருடிட்டு மாமாட்ட உத வாங்கினா நீ ஏன் மூஞ்சி மூணு வச்சிருக்க இல்ல நான் தப்பு பண்ணலங்கிறது நம்ம வீட்டுக்கு மட்டும் தெரிஞ்சா போதுமா என்ன பஞ்சாயத்துல ஒன்று நிறுத்தினாலே பஞ்சம் வரணும் அவளுக்கு தெரிய உனக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு அந்த பொண்ணு தனியா குளத்துல குளிச்சுக்கிட்டு இருக்கா அவட்ட போய் உண்மையை சொல்லிடுச்சி குளிக்கிற இடத்துல போய் பொண்ணு கொண்டு பேசுறது தப்பு இல்ல பேசுறது இல்ல தப்பு இல்ல தனியா போய் பார்த்தாதான் தப்பு வேலை ஓ அவ குளிச்சிக்கிட்டு இருக்கா சுத்தமாயிரும் நீ உண்மையை சொல்லிட்டேன்னு வச்சுக்க சுத்தமாயிரும் மொத்தம் எல்லாமே சுத்தமாயிரும் அப்ப வேலையே ஆ நீ ஓ ஆ எனக்கு ஆத்தங்கரையில் வேலை இருக்குப்பா ஓ ஆத்தங்கரையில் என்னென்ன வேலை எத்தனை இன்னைக்கு

தினசரி கூலி இருபது ரூபான்னு சொல்றாங்க பத்து ரூபா தர்றாங்க மீதி கேட்டா ஒரு சாராயத்தை கொடுத்து சரியா போச்சுன்றாங்க இது என்னங்க நியாயம் அவன் நியாயத்தை சொல்றான் அவனுக்கு இருபது ரூபா கொடுத்து ஐயா நீங்க நல்லா இருக்கா அப்ப நான் நல்லா இருக்க என்ன அவன் குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க வயசு பிள்ளைங்க மூணு பேர் அந்த மூணு பேர் விட்டுட்டு மத்தவங்க எல்லாம் வீட்டு கட்டிடு சரிங்க அப்படி போடு வேலையே

மன்னிப்பு கேட்டா தான் உள்ள இருந்து வெளியே எடுத்து விடணும் மன்னிப்பு கேட்கலைன்னா புள்ளியையும் விட்டுட்டு போயிடுவோம் நல்லா வேண்டிக்க இது ராசியான கோயில் ஷாஜகாரன் முந்தாஜி இங்கேதான் வந்து சாமி கும்பிட்டு போனாங்களாம் உடனே கல்யாணம் ஆகிடுச்சா உனக்கு ஷாஜகார் மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கணும் வேண்டிக்க பெருசுப்பா இருக்க பிரதவர் சாஜகாரே கிடச்சி தரேன் இல்லை பிரதார் அம்மாவாசி அன்னிக்கி தகராறு பண்ணான்னு சொல்லல அந்த அன்னிக்கல

இவன சீவரதுக்கு ஏழு இனிமே இந்த வாயால இளனி மட்டுமல்ல எதையுமே பிடிக்க கூடாது இந்த கண்ணால எதையுமே பார்க்க கூடாது எந்த பொண்ணையும் பார்க்க கூடாது இவன் அப்படி எடுத்துட்டு போய் எதிரிலேயே சீவு அந்த லெப்ட் வாய் ஓரமும் ஒரு குத்துக்கிட்டு அந்த லெப்ட் கண்ணுக்கு மேல ஒரு குத்துக்கிட்டு அப்படி போட்டு மதிப்பு ீந்து வாயு கண்ணு கரெக்ட் நான் சொன்ன இடத்துல கரெக்டா அடிச்சிருக்கான்

அப்ப என் பின்னாடியவா பின்னாடி வா என்ன வேலு வீலு அவசரம் அவசரமா சாப்பிடிறார்களா விற்க போகுது

பதிகி பதிகி போற முன்னூறு வழியா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி

அக்கா, நல்லதா பார்த்து எட்டி பார்த்து வாங்கிட்டு வந்தேன் எனக்கு கொடலு ஈரலு தலை வேண்டா உங்ககிட்ட இல்லாதீங்க என் தம்பினா உனக்கு ரொம்ப கேளுமா போச்சா தம்பி இன்னைக்கு போனா கோழி கைக்கு வந்ததும் கோழியை நாற்பது நாள் வளர்த்து சாமிக்கு கவு கொடுத்தா நல்லதுன்னு சொன்னாங்க முப்பத்தொன்பது நாள் வளர்த்துங்க நாற்பதாவது நாள் இந்த பருவாதி கோழியை திருவிட்டு அவனை கூட்டிட்டு போய் சாமிக்கு காவ கொடுங்க ஐயா இவ கோழியை திருடி பதி பதி வரும்போதே நான் சந்தேகம் ஏ மச்சான் ஊர்ல இருந்து பொட்ட கோழி கொண்டு வந்தாருங்க அது முட்டை போல முன்னாடி இவன் திருடிட்டாங்க எங்கெங்க முட்டை மொட்டையாவது அதை உரிச்சு மசாலா தடவறால மச்சான் কই நெஞ்சல அடிச்சாய் ஐயோ ஐயோ ஐயா ஐயா ஐயோ திருடி வச்சே மரியாதை இது திருட்டு கோழி தானே நான் திருடுவே இல்ல மாமா কই சொன்னா கொளுடுற சொல்றான்

வாடகைக்கு விட முடியாது அவன் ஒருத்தி தான் சொந்த அந்த தாத்திரிக்கு போனாலும் சொல்லி

அவனா என் வாழ்க்கைய போயிடும் நடக்குமா நடக்கும் நடத்தி சிஸ்டர் பத்தி முக்கியமான ஒரு மேட்டர் சொல்லிட்டு என்ன தெரிஞ்சோ தெரியாமலோ அவ ஒருத்த கிட்ட கெட்டு போயிட்டான் இந்த மாதிரி விஷயங்களை சொன்னா பொட்டுனு போயிடுவானுங்க சரி கெட்டு போன ஒருத்தருக்கு அவளை கட்டி வச்சிட வேண்டியதுதான் இருக்கேங்கிறியா இருக்கேங்க நானே கல்யாணம் முடிச்சுக்கிறேன் இல்லப்பா அவ ஓகே அவ கெட்டு போனவ விடுங்க நீ கட்டிட்டு போனதுக்கு பின்னால உங்க குடும்பத்துல ஏதாவது பரவாயில்ல சரிங்கிறியா சரி சரியா அப்படி அமாவாசை இந்த சந்திரனையோ உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் சாஜகா முந்தாஜை பாத்துக்கிட்ட மாதிரி என் சிஸ்டர் நீ பத்திரமா பாத்துக்கிறான்

மலர் மாதிரி என் கண்ணையே உங்க ஒப்படைக்கிற கையை விட்டு நோண்டி மலர்களை போல் தங்கை உறங்குகிறாங்க

உன் கருப்பு கிடையா நீங்க கருப்பு கிடையாது வாங்க வீட்டுக்கு போலாம் வேற குழம்புக்கு போது